பிரபல நடிகரால் பட வாய்ப்புகளை இழந்த கதாநாயகி. கார்த்தி நடித்த மெட்ராஸ் படத்தில் கதாநாயகியாக நடித்த கேத்ரின் தெரசா தெலுங்கில் பல படங்களில் கதாநாயகியாக நடித்தாலும் சிரஞ்சீவி நடித்த கைதி நம்பர் ஒன் பிப்டி படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாட ஒப்பந்தமானார். பாடல் காட்சியை படமாக்குவதற்காக படப்பிடிப்பு தளம் தயாராக இருந்தபோது கேத்ரின் அணிந்திருந்த காஸ்டியூமில் சில திருத்தங்களை சொல்லியிருக்கிறார் காஸ்டியூம் டிசைனரான சுஷ்மிதா. அதை ஏற்க மறுத்த கேத்ரின் தெரசா ஆத்திரத்தில் படத்தில் நடிக்க முடியாது என்று வெளியேறினார். பிறகு அவருக்கு பதிலாக ராய் லட்சுமி அந்த பாடல் காட்சியில் நடித்தார். சிரஞ்சீவியின் படப்பிடிப்பில் இப்படி கேத்ரின் தெரசா நடந்து கொண்டார் என்று செய்திகள் வெளியானதால் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தால் நமக்கும் இதேபோல் பிரச்சனை செய்வார் என சில இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் தயங்குகிறார்களாம். ஏற்கனவே கேத்ரின் தெரசா நடிக்க ஒப்புக்கொண்டிருந்த படங்களிலும் அவரை நடிக்க அழைக்கவில்லையாம். முன்னணி நடிகரின் படத்தில் பிரச்சனை செய்தால் இப்படி பட வாய்ப்புகள் இழக்க நேரிடும் என்பதை இப்போது உணர்ந்திருக்கும் கேத்ரின் தெரசா அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பி வருகிறாராம்.